டேய் கொடைய மடக்கடா.
அண்ணே நீங்க கருத்து போயிடுவீங்கண்ணே.
கறுக்கிறதுக்கு இங்க என்ன இருக்கு?
டேய், குடைக்கு எங்களுக்கு வித்தியாசம் தெரியாதனால நாங்க இன்னும் வரலன்னு ஜனங்க குழம்பி போயிருக்காங்க. மடக்கலாம்.
அடக்கிடுறேன்.
யார் மணி அடிச்சது?
நான் தாங்க மணி அடிச்சேன்.
என்ன விஷயமா?
இவர் எனக்கு மாமா பையன், இவர் அத்தை பையன், ரெண்டு பேருமே முறை மாப்பிள்ளைங்க. யாரு கட்டிக்கிறதுன்னு தெரியல.
நீ யார விரும்புற?
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அம்மா, ரெண்டு பேரும் கட்டிக்கிற முடியாது, ஒருத்தர் தான் கட்டிக்கிற முடியும். அது யாரு?
அதையும் நீங்களே சொல்லிடுங்களேன்.
நானே ஊரை குழப்பி தலைவராயிருக்கேன், இவ என்ன குழப்புறாளே?
அண்ணே, இதுல குழம்புறதுக்கு என்ன இருக்கு? பட்டுன்னு தீர்ப்பு சொல்லிட வேண்டியதானே. என்ன அடிச்சு விடு நீ? உன் தம்பில நானே.
என்ன பெரிய தும்பி?
ரைட்டு விடு. சரி, அன்னைக்கு பஞ்சாயத்துல பண்ணு தீர்ப்பை எப்படி முடிச்சா அந்த மாதிரி தீர்த்துட வேண்டியதானே.
அடே அது பண்ணுடா, ரெண்டா போட்டு கொடுத்துட்டேன். இது பொண்ணுடா
உன்னை நம்பி பஞ்சாயத்துக்கு இந்த ஊர்க்காரங்க பூரா வந்திருக்காங்க பாரு. போனே போ. பண்ணு பொண்ணு ஒண்ணுனே
அப்படிங்கிற. இந்தாமா, நீ இவனை 3 மாசம் வச்சுக்க, அவனை 3 மாசம் வச்சுக்க. டேய் நான் பஞ்சாயத்து தலைவர், ஊருக்காரங்க என்ன நினைப்பாங்க?
தெரியாம என்ன நினைப்பாங்க? போனா போதும்னு நினைப்பாங்க.
ஐயோ, நீ இங்கதான் இருக்கிறியா? நான் ஊரெல்லாம் தேடிக்கிட்டு வரேன். ஐயோ, பஞ்சாயத்து மன்னிக்கணும், இது என் பொண்ணுங்க, பைத்தியங்க.
ஐயோ பைத்தியமா?
ஊருக்கு தெரியாம 6 மாசத்துக்கு முன்னால ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்தேன். என் பொண்டாட்டிக்கு தேவசங்க, அதனால இந்த பைத்தியத்தை கூட்டின்னு வந்தேன். கூடவே இந்த 2 பைத்தியங்களும் வந்துடுச்சு.
கூட்டிட்டு போடா, போடா.
போயா போய் தொலையா.
ஐயோ, வாங்க.
இது ஒரு பஞ்சாயத்து, இதுக்கு ஒரு தலைவர். முகரையில
ஒரு பைத்தியம் மணி அடிச்சு பஞ்சாயத்தை கூட்டி இருக்கு, நீங்களும் அதை பார்த்து வந்திருக்கீங்க. மாமியோட வந்த அதெல்லாம் தப்பிச்சா போ.
அடாடாடா, என்ன தலைவர் இது? வெட்டி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நம்ம ஊருக்கு திருவிழா வருது இல்ல, அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அதான் ஊர்ல தானா மழை தண்ணி பெய்யுது இல்ல, அப்புறம் மழைக்காக ஒரு திருவிழா.
தும்பி, கஷ்டப்படும் போது கடவுளை நினைக்கிறத விட ஓஹோன்னு இருக்கும் போதுதான் கடவுளை நினைக்கணும். அப்பதான் ஊர் செழிப்பா இருக்கும்.
அண்ணே, நீ என் கண்ணை திறந்துட்டனே, என் கண்ணை திறந்துட்ட.
இந்த கண்ணு என்ன பீரோவா சாய் போட்டு திறக்கிறதுக்கு? சும்மா இருறா. டேய், அந்த போன வருஷம் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினாலே அவ பேர் என்ன?
ஆமா, நம்ம அஞ்சல அண்ணே, அவ வேணாம்ண்ணே, அவ எந்த வழியில நம்மளுக்கு ஒத்து வரலண்ணே.
அவளே புக் பண்ணு. ஏண்டா?
ஆமாங்க, ஐயா சொல்றதுதான் சரிங்க.
கவுண்டர, நானும் முயற்சி பண்ண முடியல.
விடுதலை விடுதலை விடக்கோழி என்ன கிண்ணம், சனிக்கிழமைக்கு விடுதலை, சனிக்கிழமைக்கு விடுதலை, விடுதலை விடுதலை விடுதலை.
டேய், ஏன்டா கனவு கலைச்ச?
ஆமா, நீ என்ன கனவு கண்டேன்னு எனக்கு தெரியாது. ஒரு கையில என்ன கிண்ணமும் ஒரு கையில வெட்டக்கோழியும் வச்சுக்கிட்டு ராசப்பா வப்பாட்டி வீட்டு முன்னால துண்ட தொங்க போட்டுக்கிட்டு நிப்ப, அதானே?
ஆமாண்டா, வாரத்துல ஒரு நாள் தான் சனி வருது. எனக்கு வருஷம் பூரா இருந்தா எப்படி இருக்கும்?
சட்டையை கிழிச்சுக்கிட்டு கிறுக்கு புடிச்சு தெரு தெருவா அலைவ.
டேய்,
இல்லன்னு, இனிமேல் உன் வாழ்க்கையில வெள்ளிக்கு அப்புறம் ஞாயிறு தான், சனியே கிடையாது.
ஏண்டா?
சனிக்கு சொந்தக்கார ராசப்பா நாளைக்கு ஜெயில இருந்து வர்றான்ப்பா.
என்னது, ராசப்பா வரானா?
ஆமாப்பா.
அவன் ஜெயில இருந்து வந்தாலும் சரி, பெயில இருந்து வந்தாலும் சரி, நான் சனிக்கிழமை குயில் வீட்டு போயே தருவேன். அவளை பத்தி உனக்கு தெரியாது, என் மேல உயிரே வச்சிருக்காளுங்க.
போனா வந்து அதோட விட்டுரு. இந்த விளாவரியா சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாங்க. வெளியே நிக்கிற எனக்குல தெரியும் வேற. சின்ன சாய் ஓட்டையில பாக்கலாம் பார்த்தா அதுல வேட்டியும் துணியும் போட்டு மூடி பிடி நீ பாட்டுக்கு.
டேய், வெளியே நின்னு என்னடா?
வெளியே நின்னா என்னவா? ரோட்ல போற வார பரதேசி பயல்களுக்கு பதில் சொல்ல முடியல. தம்பி எப்ப இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, எவ்வளவு ரேட்டு, கூட பிறந்த அண்ணனுக்கேவா அப்படின்னு ஒரு கேள்வி வேற. அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரி இருந்தா கூட அவளை ஒரு திண்ணையில வச்சு பேசிக்கிட்டு இருப்பல்ல.
டேய்,
உனக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ணெய் கிண்ணம் தரப்படாதா? உனக்கு ஒரு வெட்டக்கோழினா எனக்கு ஒரு வெட்ட குஞ்சு தரப்படாதா? அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான். நீ எல்லாம் ஒரு அண்ணன்.
ஏண்டா
டேய் அண்ணா, கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன் கேளு. நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு நாய் போய் பார்க்காது. அரையும் குறையுமா இருந்தா யாரா பாப்பா? உள்ள ராசப்பா இருக்கானா, கண்டம் துண்டமா வெட்டி போட்டுன்னு போட்டுருவான். வேண்டாம் ராஜா.
அப்படிலாம் சொல்லாதடா. தம்பியோட யான் படைக்க எஞ்சான்.
இந்த வெண்ணெய் வியாபாரம்லாம் இங்கே வேணா, நான் தான் கிடைச்சனா வீணா அடிப்படி சாவ போற. நீ போ, ஓடி போ.
மயிலு, இன்னைக்கு சனிக்கிழமை, வெட்ட கோழி என்ன கிண்ணம் இளநீல பிராந்தி ரெடியா?
ராசப்பா உன் முதுகுல டின்னு கட்டிடுவாருங்கிறதுக்காக தான் இங்க நிக்கிறேன். சீக்கிரம் கிளம்பு.
எது கிளம்பவா? ஜெயில இருந்து ராசப்பா இனிமே வரவே மாட்டான். 5 ஏக்கர் நஞ்ச 10 ஏக்கர் புஞ்ச எல்லாம் எழுதி வச்சனே, இப்ப திடீர்னு போச்சுனா எப்படி?
ஆமா, பொல்லாத நிலம், பம்பு செட்டே இல்ல. சரி, இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கேல்ல, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. நீ நடைய கட்டு.
எது நடைய கட்டவா? கோயிலு வா, நீயே சொல்லு. 5 வருஷமா உங்களுக்கு நகை துணிமணிலாம் வாங்கி கொடுத்தனே, இப்ப திடீர்னு போச்சுன்னா எப்படிமா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் யாரு?
இந்தாம்மா, இந்த கேள்வி அவனை மட்டும் பார்த்து கேளு. நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னையும் சேர்த்து கேட்கிறா நீ?
நீ போடா.
நீ போடா.
வாடா.
சபாசு.
ஆமா, நாங்க கிடைக்கலங்கிறதுக்காக வருத்தப்படுறதை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கியே.
5 வருஷம் பழகுன எனக்கே இந்த கேதின்னா வாழ்க்கை பூரா இங்கேயே கிடக்க போறானே ராசப்பா. அவனை நினைச்சேன் சிரிச்சேன். சனிக்கிழமை என்னக்கு இன்னும் கோழி. ஐயோ.
Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
அண்ணே இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிக்கவா பாக்குற? 1/2 போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காபியா இருந்தா 1/2 போடலாம், இளநீ எப்படியா 1/2 போடுறது?
உனக்கு அறிவு இருக்காடா? ஏண்டா 1/2 தெரியாது? இங்க பாரு, இதான் 1/2. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா? ஏய் அப்ஸ், உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏ குப்புசாமி, நானும் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தப்பா.
எனக்கு ஒரு காதலி சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளு. அழகு, அவ ஆடுனா மயிலு ஆடா.
வாயில எச்சு ஊறுதே.
நீ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியப்பா.
அப்படியே திரும்ப. சூப்பர்னா சூப்பர், அப்படி ஒரு சூப்பர். நடந்தா யானை, நடக்காட்ட பூனை, அடக்கத்துல அமலா, அடங்காட்ட பமீலா, மௌனத்துல மனிஷா கொய்ராலா, மயக்கிறதுல சுனாலி பந்திரே.
எம்மா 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 எம்மா, இந்த பாட்டு அவதாப்பா பாடுனா.
என்ன நண்பா,
நீ சொல்லும் போதே எனக்கு டென்ஷன் ஆகுதே. அவளை பார்த்தே ஆகணும் ராசா.
இங்கதாப்பா குளிக்க வருவா?
அவளும் இங்கதான் குளிக்க வருவாளா? ஏன் இங்கதானே குளிக்க வருவா?
நம்மளுக்குள்ள என்ன உத்துவ பத்தியா?
எல்லாம் கடவுளுடைய அமைப்புப்பா. Hi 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 ஏய், என்ன
நண்பா, அது யாருப்பா?
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது ஏழு.
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆளுடா.
டேய், அது ஏழு.
டேய், நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய், ஏடா? டேய், ஏடா?
ஏய் அங்கு மாமா, குப்பு மாமா, ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
எது டாவா?
ஆமாண்டா, சரியான லூசுங்க. உங்களை நான் எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
மூணு பேர் சேர்ந்து குளிக்கிறதா? என்னங்கடா அது?
ஆமாடா, அது லூசுடா.
லூசா? அம்மா, ஐயோ,
ஏய், லூசுன்னு தெரிஞ்சு நான் கல்யாணம் பண்ண போறேன், பேசாம ஒதுங்கிக்க.
லூசா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ விலகிக்க.
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
ஐயா ஐயா, அடிச்சுக்கிறாங்க.
மவனே, இன்னைக்கு விடுறது இல்லடா.
டேய் டேய் விடுங்கடா. ஏண்டா எந்த சக்தியால உங்களை பிரிக்க முடியாதா? ஒரு சாதாரண பைத்தியம் உங்களை பிரிச்சிருச்சு பாத்தீங்களாடா? டேய், ஒரு இளநில 2 ஸ்டாவா? இப்ப 2 இளநீ 2 ஸ்டா. குடி குடி. இப்போ குடிக்கல வெட்டுவேன்.
ஐயோ
நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம்.
இருக்காங்க, போறா.
நீ போடா அந்த பக்கம்.
போயிடுறேன். சோமாரி, டேய், ஏன்டா என் கால் அடிச்ச?
எறும்பு போச்சு அடிச்ச. என் கால என்ன அடிச்ச?
ஈ பூச்சி அடிச்ச.
போட்டி அடியா?
டேய், இன்னொரு தடவை என் காலை தொட்ட உன் காலை உடைச்சிடுவேன்.
நீ என் காலை தொட்ட உன் காலை கடிச்சு போடுவேன்.
உன் காலை அடிச்சிடண்டா, என் காலை கடிச்சு பாரு.
இது யாரு கால்டா?
என் காலு
இது என் காலு.
ஏண்டா என் காலை அமைக்க வச்சு உங்களை கூப்பிட்டுனா நீங்களா வந்து ஆளுக்கு ஒரு காலை அமைக்கப்பட்டு அவன் இந்த காலை அடிச்சிருவாங்கிறா, நீ இந்த காலை கடிச்சிருவாங்கிற.
இல்ல.
ஏண்டா நீங்க அடிக்கிறதுக்கும் கடிக்கிறதுக்கும் என் காலை நான் கடிச்சது?
அப்ப அவன் என் காலை அடிப்பான், அவன் காலை கடிக்கப்படாதா?
அடி பின்னிட்டு வர்றா.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேண்ணே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏண்டா ஐயோ, போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரியே கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் 1/2 தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன்.
உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிரு. இப்ப
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டு டப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு?
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குடுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகையில கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கோங்க.
பொண்ணு தாயி வேணாம், பொண்ணு தாயி படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணு தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
I don't Noah? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவா குத்தம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா?
Shit.
அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே ஞாபகம் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நலவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் வரலன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதா.
மானத்தை வாங்குறான். Nasty fellow.
ஐயோ, எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்குருவான்.
புனிதையே புனிதையே
பொண்ணு தாயா? நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. இந்தா புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்ட வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு.
அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை மண்டை.
சரி, நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வச்சீங்கன்னா 20 ரூபா கிடைக்கும். இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன வைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
I will come. வரட்டா?
அங்கிள், ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா? பாவம், குடுங்களேன்.
பொடுத்தாயி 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 பொடுத்தாயி, என்னை விட்டு போகாத பொடுத்தாயி பொடுத்தாயி பொடுத்தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது. பொடுத்தாயி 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 பொடுத்தாயி.
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனாலும்.
நடக்கணும்.
என் வீட்டுல தான் நடக்கணும்.
கேடு. என்ன நீ அடம்பிடிக்கிற?
அதெல்லாம் முடியாது. நீ அடம் பிடிக்காத சம்பந்தி, அடம் பிடிக்காத சம்பந்தி.
வீடு சம்பந்தி என் பிள்ளைதான்.
நாயர், நாயர், எனக்கு கேஸ் கிடைச்சிருச்சியா? உன் கடனை அடைச்சிருவையா? பெரியவர், மாமா,
என் வீட்டுல தான் நடக்கணும்.
அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, ஒரு சின்ன பிரச்சனை.
கைய கட்டியா பிடிச்சுக்க.
பசங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு, யாரு வீட்டுல முதல்வர் நடத்துறான்னு பிரச்சனை.
யோ, இது சின்ன பிரச்சனையா ஐயா? இதான் என் தேசிய பிரச்சனை. இத ரோட்ல நின்னு பேசலாமா? வாங்க, ஆறாம் உட்கார்ந்து பேசலாம்.
யோ யோ யோ, இருயா இருயா, நாங்க எங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கிறோம்.
எது உங்களுக்குள்ள பேசி எடுத்துக்கிறீங்களா? அப்படின்னா கோர்ட் எதுக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு? நீ சும்மா கிடையா. வாங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு வழியை காட்டுங்க. பெரியவர் வாங்க, பெரியவர், உங்களை நம்பித்தான் இருக்கேன்.
உங்களுக்கு மூளைகளை கெட்டு போச்சா?
பாய், நீ கம்முனு வா. உட்காருங்க பெரியவர், எல்லாரும் உட்காருங்க. ஏ நாயர், இங்க வா. இவ்வாறு எல்லாருக்கும் டீ கொடு. இதான் அந்த பெரியவங்க ரெண்டு பேருக்கு ஸ்பெஷல் டீ கொடு. அப்புறம் இந்த ஜிலிபா இருக்கான் பாரு, அவனுக்கு ஒரு டீ கொடு. ஓ, நீ மாப்பிள்ளை, அவனுக்கு ஒரு டீ கொடு.
மரத்துக்கு
மரகதத்துக்கு ஒரு டீ கொடு. அப்புறம் பெரியவர், என்னமோ பிரச்சனை நீங்களே, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா விசாரிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும்.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவர் என் சம்பந்தி.
யாரு இந்த கவட்டி கண்ணனா?
ஆமா, இவன் என் பையன்.
யாரு இந்த கட்டிங் காக்காயா?
ஆமா, இது என் மருமக. எங்க குடும்ப வழக்கப்படி முதல்வர் எங்க தாத்தாவுக்கு எங்க அப்பாவுக்கு ஏன் எனக்கு எங்கதான் நடந்துச்சு.
ஓஹோ,
திடீர்னு சம்மந்தி எங்க வீட்டுல தான் கொண்டாடணும்னு அடம் பிடிக்கிறாருங்க. அது எப்படிங்க பழக்க வழக்கத்தை மாத்திக்க முடியும்?
சேச்சே, பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருந்தா அதை நம்ம மாத்தவே கூடாது. முதலிரவு உங்க வீட்லயே நடத்துங்க.
நீ சும்மா இருக்கியா? யோ சம்பந்தி, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவனோ ரோட்ல போறவன் டீ குடிக்க வந்திருக்கான், அவனை வச்சுக்கிட்டு நம்ம குடும்ப நியாயத்தை பேசுறீங்க, அசிங்கமா இல்ல?
எல்லாம் ஒன்னால வந்துடான். கோட்டை புடிங்க நீ மாட்டிட்டே, இவன் என்ன ரோட்ல போறவன்னு சொல்றான். என்ன கோட்டை, என்ன கோட்டை? ஓடா. என்ன யாருன்னு நினைச்சிட்டீங்க? இப்ப பார், இப்ப பார், யார் நான்?
வக்கீலையா நீங்க?
பின்ன நான் என்ன பாதிரியாரா?
அதான் கரெக்டா பேசுறீங்க வக்கீலையா. எங்க ரெண்டு பேரும் பிரச்சனை நீங்க தான் தீர்த்து வைக்கணும்.
உங்க பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன். ஏன்னா என் பிரச்சனை அப்படி இருக்கு. ஆமா, உங்க ரெண்டு பேர்ல வசதியானவங்க யாரு?
சம்பந்திக்கு வாடகை விடுங்க. நமக்கு ஊர்ல பெரிய வீடு 50-60 ஏக்கரா நிலம் தருங்க.
ஓ,
பேசாம வக்கீல் தொழில விட்டு எங்க கொளுத்து வேலைக்கு போ.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நான் எத்தனை தடவை யோசனை பண்ணாலும் என் மூஞ்சிக்கு முன்னால அதே தான் வந்து வந்து போகுது.
என்னது?
என் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் உங்க பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் ஒரே வழிதான் இருக்கு. முதல் இரவு உங்க வீட்டுல தான் நடத்தி ஆகணும்.
யோ வக்கீலே,
உட்காரியா. அப்படி ஏதாவது இருந்தா தகராறு பண்ணான்னு வைங்க, இவர் பொண்ணை விவாகரத்து பண்றதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு.
யோ நீ விவாகரத்து பண்ணிடுவியா?
அவர் என்ன பண்றது, நான் பண்ணி காட்டுறேன்.
வக்கீலே அவசரப்படாதீங்க.
நீங்க சும்மா இருங்க. இந்த ஆளுக்கு 4 பேர் இருக்காங்கன்னா உங்களுக்கு 4 பேர் இருக்காங்க. உங்க பக்கம் நான் இருக்கேன்.
உன்னை நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்டா.
போடா நீ கோர்ட்டுக்கு, நான் உங்களை கோர்ட்டுக்கு கூட்டி போறேன்.
அப்ப என் முதல் இரவு
போடா.
டேய் சின்ன கலப்பா, எவனோ ஒரு வக்கீல் கூட சேர்ந்துகிட்டு ஆட்டம் போடுறல்ல, உன்னை என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கல. நான் பட்டணத்துக்காரன் இல்லடா.
எவன்டா கால்ல விழுந்து மன்னிப்பு கேக்குறது? அறுவாடை எடுத்து வெட்ட விட மாட்டேன்.
வெட்டிங்களேடா நீ, வெட்டிங்களேடா நீ, நீ என்னடா பண்ணுவ?
வெட்டி என்னடா பண்ணுவ? கிராமத்துக்காரன் இழிச்சு வாயினா?
ஏய், பட்டணத்துக்காரன் இழிச்சவாயனா?
பெரியவர்
பெரியவர் வக்கீலு, என் மான பிரச்சனை.
எனக்கு மான பிரச்சனை.
மாமா இவ்வளவு தூரம் வந்துருச்சுல, உன் பொண்ணை கூட்டி போடா.
சட்டம் போடா போடா அண்ணன் மாமா போடா.
வாடா. வாடா. ஏய், வாடா. உன் மகன் நீ
தேவையில்லாம பேசிய முதல்ல கருத்து தெரியும்.
களத்தில் வச்சு கொன்னே போடுவேன். ஒரு பெத்த தகப்ப தன்மானத்துக்காக போராடுறா, உனக்கு முதல்ல கேக்குதா?
அண்ணா நீ சும்மாரா, இது என் தன்மான பிரச்சனை. என் சொத்து அழிஞ்சாலும் சரி, இந்த கேஸை ஜெயிச்சே ஆகணும்.
ஜெயிக்கல, நீங்க கத்தி கீழே போடுங்க.
உங்க பேச எவ்வளவு?
56 ரூபாய் 80 பைசா.
டேய், உன் பீச கேட்கல, அவர் என் பீச கேக்குறாரு.
இந்தாங்க 1000 ரூபாய் இருக்கு.
1000 ரூபாயா?
தம்பி, இது முன்பணம் தான், அப்புறம் எவ்வளவு வேணாலும் தரேன்.
பெரியவர், கண்டிப்பா நீங்க இந்த கேஸ்ல ஜெயிக்கிறீங்க.
சரிங்க.
இந்தாங்க இந்த கார்டை வச்சுட்டு 1ஆம் தேதி கரெக்டா என் வீட்டுல வந்து என்ன பாருங்க.
சரிங்க, வரேங்க. கண்ணா நடடா வா.
பாலும் பழமும் கை
சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன், தரவே மாட்டேன்ட்டாரு. நீயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லி ஒரு ஓரமா உட்கார வைக்கப்படாதா?
அட போடா, நானே சம்பளம் கூட கிடந்து கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆமா, இவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இதை வச்சு இந்த ஆளு என்ன பண்ண போறாரு?
அட தவிச்ச வாய்க்கு எள்ளி சாப்பிட வராங்க, அவங்களுக்கு ஏட்டா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா. வடிவேலு, இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல, அநியாயத்தை அநியாயத்தால தான் கேட்கணும். ஒண்ணு செய்வோமா?
என்ன?
காலை கொடு. என்ன வரல வந்து ஆளுக்கு பாதி.
அண்ணே, எல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்ச மாட்டாரா?
அட அந்த ஆள் கணக்கு தெரியாதுடா, பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்கினது இல்ல, ஏதோ அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டு இருக்கு. வர்றதுல ஆளு போய் பாத்துக்கிறோமே.
ரொம்ப சௌகரியமா போச்சு. அண்ணே வராரு.
அப்புறம்ப்பா உன் மாமா சிங்கப்பூர்ல இருந்தாரு, என்னாச்சு?
வந்துகிட்டு இருக்காரு.
அப்படியா, சந்தோஷம்.
ஏய், என்னடா கருப்பர்கள் மாநாடா?
ஏய் அண்ணன் சிகப்புடா, சட்டையை பத்தியா?
ஆமா ஆமா,
ஏய் நக்கல் வேண்டாம், என்ன பேசிட்டு இருந்தீங்க?
இல்லண்ணே, இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காராம், பணம் அனுப்புற தொழில் செய்யணும்னு சொன்னாராம். அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட கேக்குறான்.
என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க, அமெரிக்காவில இருந்து வருது, துபாயில இருந்து வருதுங்கிறீங்க. அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா? இருந்த பணம் எல்லாம் என்னடா ஆச்சு?
சின்ன பையன் கேக்குறான், நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்கண்ணே.
கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல 100 ஏக்கர் நிலம் காலியா இருக்கு. அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா?
என்ன நீங்க
என்னடா நின்னு முண்டா பலிக்கு சோப்பு வாங்க காசு இல்லாம இது நாயே, இதுக்கு என்ன தொழில் தெரியும்? டேய், எந்த தொழிலையும் செய்யலாம், ஆனா அதுல ஒரு நேர்மை இருக்கணும். என்ன பட்டுமா? டேய், கண்ட நேரத்துல கண்ட இடத்துல நின்னு பேசிட்டு இருக்காதீங்க, காத்து கருப்பு வரும், அடிச்சிடாதீங்க.
என்னடா அடிச்சிருவோமா?
அடிச்சிட வேண்டியதான்.
நகரு.
அப்பாடா. ஏப்பா, இளநீ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே, வாஸ்தவமா?
நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. ஆமா, இளநீ சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்களே, உண்மையா?
அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது. ஒவ்வொரு நாளும் இளநியை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும்போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி இளநீ இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
சரி சரி, ஒரு இளநீ வெட்டுப்பா.
டேய், சாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு.
ஆமா, இளநீல தண்ணி இருக்குமா?
பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்? டேய், இதுக்கு முன்னால இளநீ குடிச்சிருக்கியா? இளநீ என்ன சைஸ் ஆகுது உனக்கு தெரியுமா? 5 ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு 5000 கேள்வி கேக்குறீங்க. இதுக்கு தான் தொழிலை மாத்திக்கலாம், கீழே வியாபாரம் வேண்டாம், மரத்து மேலே வச்சுக்கலாம்னு சொன்னா கேட்டியா நீ?
இருங்கண்ணே, இப்பதான் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு.
செட் ஆயிடுமில்ல?
சரியா போயிரு எல்லாம்.
சரியாயிடுமில்ல? நான் எதுக்கு சொல்றேன்னா, எந்த தொழிலை செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும்.
ஆமா, கண்டிப்பா.
பையன் நம்ம மேல ரொம்ப விசுவாசம், கடைக்காரன் நல்லா இருக்கணுமேன்னு இப்பதான் வேண்டிக்கிறேன்.
இருட்டும் இருட்டும்.
ஐயா பிடிங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க. விஸ்கி சாப்பிடுறீங்க, பீர் சாப்பிடுறீங்க, பிராந்தி சாப்பிடுறீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிடுறீங்க, பட்ட சாராயம் சாப்பிடுறீங்க. வீடு பத்தி எரிஞ்சா பையன் சர்வீஸ், உங்க ஊரு பத்தி எரிஞ்சா இளநி சர்வீஸ். போனா வராது.
டேய், என்ன நம்ம டைலாக்கே பேசுற, நம்மளையே ஃபாலோ பண்ற, ரொம்ப தப்பாச்சே. இளநீ எப்படி வந்துச்சு?
தென்னை மரத்துல இருந்து புடுங்கினது தானே.
பின்ன நாங்க மட்டும் என்ன இளநீ ஆலா மரத்துல இருந்தா புடுங்கணும், கடை எப்படிடா வந்துச்சு?
ஊர்ல இருந்து பணம் வந்துருச்சுல்ல.
ஓ, சிங்கப்பூர் பணம்.
ஆமாண்ணே.
அதான் அன்னைக்கு அந்த கரடி கிட்ட வந்து ஐடியா கேட்டியா நீ?
சாச்சா, அவருக்கு போய் நான் எதுக்கு நான் ஐடியா கேக்குறேன்? எனக்கு மூளை இல்ல.
ஏன் இல்ல, உன் மூளை தானே வரிசையா கசாப்பு கடையில கொட்டி கொட்டி வச்சிருக்கு. கண்ட பயெல்லாம் அதைத்தானே எடுத்து போய் குழம்பு வைக்கிறான். வியாபாரத்தை கவனி.
அங்க 5 ரூபா, அங்க 3 ரூபா, அங்க 3 ரூபா, அங்க 8 ரூபா.
கடை இங்கதானே போடுற.
ஆமாண்ணே.
டேய் ஓடிரா ஓடிரா.
டேய் இருடா, அவசரப்படாத.
சார், கஸ்டமர் எல்லாம் காத்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நீங்களா கயிறு போட்டு விளையாண்டுட்டு இருக்கேன்?
நாங்க தான். என்னது, என் கடை இளநீல நீங்க கயிறு போட்டு விளையாடுறதா? எந்திரா டேய்,
ஐயோ
இதுதான் சிங்கப்பூர் இளநியா? ஏண்டா குறுக்கு சந்தில என் இளநிய கயிறு போட்டு இழுத்து தனியா கடை வேற போட ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல? எப்படிங்க? 5 ரூபாய் இளநீ 3 ரூபா, 3 ரூபாய் இளநீ 2 ரூபா, ஓசியில இளநீ கிடைச்சா 8 நாள் கூட நீ வியாபாரம் பண்ணுவ.
கண்டுபிடிச்சிருங்கன்னு நான் முதல்ல சொன்னேனே. இவர் தான் கடையை போற, அதுல பாதி கொடுத்தா போதும் இந்த சொன்னாரு.
எது யார் வீட்டு பணத்தை யாரா பங்கு போடுறது? என்னைக்கு நீ தனியா கடை போட ஆரம்பிச்சிட்டியோ இனிமே என் முகத்துல முடிக்காத ஓடி போயிரு.
அண்ணே, எனக்காண்டி அவரை ஒரே ஒரு தரம் மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு தரம்.
நீ என்ன பெரிய ஜட்ஜா உனக்காக மன்னிக்கிறதுக்கு? ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானா?
இருங்கண்ணே, என் கையில தெம்பு இருக்கு, சொந்த கால்ல நின்னு பொழப்பண்ண.
அப்ப நாங்கெல்லாம் என்ன காலு வாடகைக்கு வாங்கி நிக்கிறோம்? போடா.
இந்த இளநீல தண்ணி வரலீங்க.
என்னது பாரு, பைப்பில் வருது, போய் புடிச்சு குடி.
தண்ணி வரலீங்க?
ஒரு இளநியை எவ்வளவு நேரம் உறிஞ்சுவ? போடா போடா.
தண்ணி வரலன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே.
அவன் ஒண்ணுக்கு வரலையேன்னு வருத்தப்படுறான், இவனுக்கு இளநீல தண்ணி வரலையா?